வீட்டை விட்டு. ஏன்னா எப்ப வேணாலும் யுத்தங்கள் நடக்கக்கூடிய காலம், ஏதோ படை திரண்டு வந்துருச்சு போல இருக்குது, எங்க இருந்து வர்றாங்கன்னு சொல்லி உட்கார்ந்து தெருவில் நின்று பேசி நிக்கிறாங்க. சத்தம் கேட்குது, என்னமோ சத்தம் கேட்குது, இவங்களை படம் எடுத்து வர்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் தெருவில் வந்துருச்சு. ரசூலுல்லாஹ்வை காணோம். ஊர் மக்கள் எல்லாம் தெருவில் நின்று பேசிக்கிட்டு இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா?
الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி வழியே நம் வழி என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே மனிதர்கள் நல்வழியில் செல்ல வேண்டுமானால் இந்த உலகத்திலும் பயன் தரக்கூடிய, மறுமையிலும் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு பாதையிலே செல்ல வேண்டுமானால் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் தங்களுடைய வழிகாட்டியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை சொல்வதற்குத்தான் இந்த தலைப்பு. முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் வாழுகிற எந்த சமுதாய மக்களாக இருந்தாலும் அவர்கள் எந்த தலைவரை பின்பற்றி செல்வதை விடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி செல்வார்களானால் அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் சிறப்படைய முடியும், மறுமையிலும் வெற்றி அடைய முடியும் என்பது Islam த்தினுடைய நிலைப்பாடு. உலகத்தில் ஏராளமான தலைவர்கள் தோன்றி இருக்கும் பொழுது நபி வழிதான் நம்முடைய வழி என்று நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு காரணம் அல்ல, இதற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலக மக்களுடைய வழிகாட்டியாக நாம் எடுத்துக்கொள்வதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன், ஒரு சீர்திருத்தவாதி, ஒரு தலைவன், ஒரு ஆன்மீக குருவாக திகழக்கூடியவன், இவர்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஆன்மீக குருவாக, தலைவனாக, சீர்திருத்தவாதியாக அறிமுகமாவதற்கு முன்னால் அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கையை நீங்கள் தோண்டி துருவி பார்த்தீர்களானால் இவனையெல்லாம் எப்படி நாம் தலைவனாக ஏற்றுக்கொள்வது என்று நீங்கள் நினைக்க ஆரம்பித்து விடுவீர்கள்.
ஏனென்றால் எவ்வளவு பெரிய மகான் வேஷம் போடக்கூடியவராக இருந்தாலும் ஒரு கட்டத்திலே அவர் சாதாரணமான மனிதன் செய்கிற எல்லா குசும்புகளையும் செய்திருப்பார், எல்லா சேட்டைகளையும் செய்திருப்பார், எல்லா விதமான அக்கிரமத்தையும் செய்திருப்பார். இப்போது வேண்டுமானால் தலைவர் என்ற தகுதிக்கு வந்த காரணத்தினால் வெளிப்படையாக ஒரு வேஷம் போட வேண்டியிருக்கிறது, போட்டுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பு என்ன தெரியுமா? அவர்கள் தன்னை அல்லாஹ்வுடைய தூதர் என்று அந்த மக்களிடத்தில் சொன்னார்கள். சொல்லும் பொழுது என்ன ஆதாரத்தை முன்வைத்து சொன்னார்கள் தெரியுமா? ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி அஃபலா தாகிலூன். என் அருமை சமுதாய மக்களே, இப்போது நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று என்னை பற்றி உங்களிடத்தில் அறிமுகப்படுத்துகிறேன். இதற்கு முன்னால் 40 ஆண்டுகள் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். ஒரு நாள் 2 நாட்கள் இல்லை, 40 வருடங்கள், பல வருடங்கள் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன். அந்த வாழ்க்கையை நீ ஆய்வு செய்து பார். நான் அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப சொல்றேன், 40வது வயசுல என்னுடைய 39வது வயசு வாழ்க்கை உனக்கு தெரியும். என்னுடைய 38வது வயசிலும் இங்கேதான் நான் இருந்தேன். என்னுடைய 37வது வயசிலும் இங்கேதான் இருந்தேன். யாரையாவது ஏமாற்றிருப்பேனா? மோசடி செய்திருப்பேனா? பொய் சொல்லி இருப்பேனா? பெண்களை, அந்நிய பெண்களை ஏறெடுத்து பார்த்திருப்பேனா? பித்தலாட்டம் செய்திருப்பேனா? யாருக்காவது அநீதி இழைத்திருப்பேனா? அதிர்ந்து பேசியிருப்பேனா? எனக்கு எதிராக ஒரு வழக்கு யாராவது சொல்லி தொடுத்திருக்கிறீர்களா? ஒரு புகார் உண்டுமா? இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கடந்த கால வாழ்க்கையை சொந்த ஊர் மக்களிடத்தில் எடுத்து வைக்கிறார்களே, இந்த தைரியம் உலகத்தில் எந்த தலைவருக்கும் கிடையாது. ஒருத்தன் தலைவன் இருக்கிறானே, வெளியூர்ல தான் அவன் தலைவன். சொந்த ஊர்ல போய் கேட்டா வண்டவாளம் வெளுத்து போயிடும். ஒருத்தன் தலைவன் வந்து நிக்கிறான்னு சொன்னா இவர் எங்க பிறந்தாரு, இவர் 20 வயசுல எங்க இருந்தாரு, 25ல எங்க இருந்தாருன்னு விசாரிச்சு பாருங்களேன். அதுதான் ஒரு பழமொழியை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. என்ன பழமொழி தெரியுமா? நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்க கூடாது. பழமொழி. நதி வருதுன்னு வைங்களேன், ஆறு ஓடுதுன்னு வைங்களேன், அது எங்க இருந்து வருது, அதுல என்னென்னலாம் உளுந்துச்சு, அதுல என்னென்னலாம் துவைக்கிறாங்க, யார் யாரெல்லாம் ஒண்ணு கடிச்சான், இப்படி பார்த்தோம்னா குளிக்க இயலுமா? நதி வந்தா உளுந்திருப்பா. நதியுடைய மூலத்தை எல்லாம் தேடி சென்றீன்னு சொன்னா அப்புறம் நதியில இறங்க இயலாது. நதிக்கு மூலம் பார்க்க கூடாது. ஒரு ஆறு ஓடுதுன்னா போய் குளிச்சிட வேண்டியதுதான். அது என்னென்னத்திலேயோ அடிச்சுக்கிட்டு தான் வரும்.
அது பார்க்க கூடாது. இங்க இருந்து போய் எப்படி அதுக்கு முந்தி என்ன இருக்கு, அதுக்கு முந்தி என்ன இருக்கு, அதுக்கு முந்தி என்ன இருக்குன்னு கூட இறங்க முடியாது. இதே மாதிரி தான் ரிஷி மூலமும் பார்க்க கூடாதான். ரிஷினா என்ன? மகான், தலைவர். இவருக்கு மூலம் பார்த்துறாதே, முன்னாடி போனீங்கன்னா நாரி போயிடும். இப்ப மகானா இருக்கிறார். இப்ப என்ன இருக்காரு உங்களுக்கு? மகானாக காட்சி தருகிறார். இப்ப மகானோடு நிறுத்திக்கணுமே தவிர இதுக்கு முந்தி போன வருஷம் என்னன்னா முடிஞ்சு வச்சுக்காத, அதுக்கு முந்தின வருஷம் என்ன முடிஞ்சு வச்சுக்காத. இப்ப நான் உங்கள்ட்ட வந்து சொல்றேன், என்னுடைய 20 வயசு கேட்டீங்கன்னா என்னை சொல்லுவாங்க எல்லாரும், உங்களுக்கு தெரியாதாக்கு நம்மள கூட சினிமா பார்த்து தெரிஞ்சோம் சொல்லுவானா இல்லையா? என்னை போய் எங்க ஊர்ல கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவான்? நாங்க பார்க்காத சினிமாவா, எங்களோட சுத்தினார் அவரு சொல்லிடுவான்ல. இவருக்கு தான் சொல்ல இயலாது. யாருக்கு? உலகத்தில் வாழ்ந்த தலைவர்கள்லயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் உலக மக்கள்கிட்ட தன்னை ஏற்றுக்கொள்ள சொல்வதற்கு எதை காரணமாக முன்வைக்கிறார்கள் தெரியுமா? என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பார், நான் எப்படி உன் முன்னே வாழ்ந்திருக்கிறேன் என்று பார். சொந்த ஊர் மக்களிடத்திலே போய் இப்படி சொல்கிற திராணி உலகத்தில் யாருக்கு இருந்தது கிடையாது. வெளியூர்ல ஏமாத்தலாம். தாராபுரத்தில் வந்து என்னை பற்றி தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா என்று நான் ரீல் விட முடியும். எங்க ஊர்ல விட முடியுமா? முடியாதுல்ல. அவருக்கு தான் விட முடியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இந்த உலகத்திலே வரலாற்றிலே ரெக்கார்டாக இருக்கிற தலைவர்கள்லயே அந்த ஒரு தலைவருக்கு தான் என்னுடைய 40 ஆண்டு கடந்த கால வாழ்க்கையை பார் என்று சொல்லுகிற திராணி இருந்தது. இந்த தகுதி அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினால் தான் சொல்கிறோம், 40 வருஷமாக பொய் சொல்லாத ஒருத்தர், 40 வருஷமாக ஏமாத்தாத ஒருத்தர், 40 வருஷமாக எந்த ஒரு புகாருக்கும் ஆளாகாத ஒருத்தர், 40 வருஷமாக எந்த ஒரு வம்பு தும்பிலும் மாட்டிக்கொள்ளாத ஒருத்தர் நம்மளை ஏமாத்தி இருப்பாரா? 40 வருஷமா ஒருத்தருக்கு நடிக்க முடியும்? நடிக்கலாம், 4 நாளைக்கு நடிக்கலாம், 10 நாளைக்கு நடிச்சிடலாம். 40 வருஷத்துக்கு சொந்த ஊர்ல நடிக்கலுமா? 15 வயசுல இருந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி நம்ம 40வது வயசுல நபின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி திட்டம் போட்டு ஒரு 15வது வயசுல இருந்து நடிப்ப ஆரம்பிச்சு ஒரு 25 வருஷத்துக்கு வேஷம் போட்டுவிட்டு அப்புறமேல கலைக்க முடியுமா? அப்ப 40 ஆண்டு காலம் அப்பழுக்கு இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதையே தன்னுடைய தகுதியாக மக்கள் மத்தியிலே போய் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அவங்க கூட சொல்லி காட்டல, அல்லாஹ் அப்படி சொல்லுங்கிறான். அதான் முக்கியமானது. இது Quran வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியே, நீ போய் உன் மக்கள்கிட்ட போய் கேளு, உன்னை தூதர்னு ஏத்துக்கிற மறுக்கிறாங்களா, அவங்களுக்கு நீ எடுத்து வைக்கிற ஆதாரம் என்ன? ஆட்டை கழுதையாக்குறது, கழுதை ஆடாக்குறதுலாம் கிடையாது. நீ அதிசயங்களை செய்து நீ பிரச்சாரம் பண்ணாத. நீ அவங்கள்ட்ட சொல்ல வேண்டிய மெசேஜ் என்னவென்றால், உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை தூக்கி முன்னாடி வை.
எதிரிகள் கூட அவரை பொய் என்று சொல்லலையேங்க, அவரை நம்பகமானவர் சொன்னா எதிர்த்தான். அவனுடைய இந்த பொருளை பாதுகாக்கணும்னா அவரை கொண்டாந்து கொடுத்துருவான். அவருடைய பிரச்சாரத்தை தெருவுல வந்து எதிர்ப்பான். இதை பாதுகாப்பா வைக்கணும், இந்த ஊர்லயே அவர்கிட்ட கொடுத்தா ஒழுங்கா திருப்பி வரும். அமீன், அவருக்கு கொடுத்த பட்டம் என்ன? அமீன், நம்பிக்கைக்குரியவர், சாதிக் உண்மையாளர். பேரே உண்மையாளர் ஆகிட்டான், பேரே நம்பிக்கைக்குரியவர். இப்படி ஒரு தகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் நம்ம தேடி பார்க்கிறோம் வரலாற்றுல. அவங்களுக்கு மாத்திரம்தான் இப்படி ஒரு சிறப்பு இருக்கிற காரணத்தினால் இப்படி ஒரு 40 வருஷம் அப்பளுக்கு இல்லாமல் வாழ்ந்த ஒரு தலைவரை நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டால் தான் உருப்பட இயலும். இவர் தான் நம்மளை ஏமாத்திருக்க மாட்டார், இவருக்கு தான் சுயநலம் இருந்திருக்காது, இவருக்கு தான் எந்த விதமான உள்நோக்கம் இருந்திருக்காது என்பதை நம்ம இதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நபி வழிதான் நம்முடைய வழியா இருக்க முடியும் என்பதற்கு இந்த தகுதி எவனுக்கு இல்லை இல்லையா? இப்ப நான் சொல்லுகிற இந்த தகுதி எவனுக்காவது இருக்குதா? எந்த அஜர்த்து, எந்த மௌலானா, எந்த ஷேகு, எந்த பெரியாரு, எவனுக்கும் இப்படி ஒரு தகுதி இல்லைங்கும் பொழுது நாம் அந்த ஒரு தலைவருடைய வழியில் தான் சென்றாக வேண்டும். அவர் தான் நல்ல தலைவராக நம்ம காட்சி தருகிறார். அம்புட்டு பேரை தேடி எடுத்து பார்க்கிறோம், அவர் ஒருத்தர் தான் நல்ல தலைவராக காட்சி தருகிறார். இதெல்லாம் இறை தூதர் என்று.